இந்திய அரசியலமைப்பின் Article 139 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் சில “ரிட்” உத்தரவுகளை வழங்கும் அதிகாரம் பற்றி பேசுகிறது. பாராளுமன்றம் ஒரு சட்டம் மூலம், உச்சநீதிமன்றத்துக்கு அரசியல் சட்டத்தின் 32இல் கொடுக்கப்பட்ட “ரிட்” நீதிப் பேராணை அதிகாரத்தை பிற நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்த அனுமதி அளிக்கலாம். ஆனால் Article 139 படி, பாராளுமன்றம் விரும்பினால் அந்த “ரிட்” வழங்கும் அதிகாரத்தை மற்ற சட்ட நோக்கங்களுக்காகவும் (உதாரணம்: பொதுநல வழக்குகள், நிர்வாகத் தீர்ப்புகள்) இவற்றிற்கு பயன்படுத்தலாம் எனச் சொல்லும் சட்டம் கொண்டு வர முடியும். Writ என்றால் என்ன? Writs என்பது நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகள். அரசு அல்லது அதிகாரிகள் தங்கள் சட்டப்பூர்வ கடமைகளை பின்பற்றச் செய்வதற்காக கொடுக்கப்படும் ஆணை. உதாரணம், ஒரு அரசு அதிகாரி தன்னுடைய சட்டப்பூர்வ கடமையை செய்யாமல் தவறுகிறார் என புரிந்து கொள்ளுங்கள். அந்த விஷயத்தை உச்சநீதிமன்றம் நேரடியாக விசாரித்து, அந்த அதிகாரிக்கு மண்டாமஸ் கட்டாய உத்தரவு வழங்கி கடமையை செய்யச் சொல்லலாம். இறுதியாக, பாராளுமன்றம் சட்டம் மூலம் உச்சநீதிமன்றத்துக்கு Article 32இல் உள்ள “ரிட்” வழங்கும் அதிகாரத்தை மற்ற வழக்குகளுக்கும் விரிவுபடுத்த அனுமதிக்கலாம் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
சட்ட தேர்வுகளுக்கு படிக்க லா ஃப்ரெண்ட் சாட் பதிவிறக்குங்க.
ஈஸி ஆயிடும். lawfriendchat.in.